இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் 11ஆம் தேதி 2025 குரோதி வருடம் மாசி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ஆயில்யம் பின்னிரவு 2:15 வரை, அடுத்து மகம். திதி வளர்பிறை துவாதசி காலை 8:14 வரை, அடுத்து திரையோதசி. கரணம் பாலவம் காலை 8:14 வரை, அடுத்து கௌளவம். யோகம் அதிகண்டம் மதியம் 1:17 வரை, அடுத்து சுகர்மம். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 1:30லேருந்து 2:30, 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் இரவு 2:15 வரை தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனமாக இருங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை முருகனை தரிசிப்பது நல்லது, அம்மனை தரிசிப்பது நல்லது. மேலும் இன்று திரையோதசி பிரதோஷம், சிவ வழிபாடு சிந்தையில் நல்ல வளங்களை பெருக்கும். மார்ச் 12ஆம் தேதி 2025 குரோதி வருடம் மாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்க குறிப்புகள் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மகம் பின்னிரவு 4:05 வரை, அடுத்து பூரம். திதி வளர்பிறை திரையோதசி காலை 9:12 வரை, அடுத்து சதுர்த்தசி. கரணம் சைதுலை காலை 9:12 வரை, அடுத்து கரசை. யோகம் சுகர்மம் மதியம் 12:59 வரை, அடுத்து திருதி. ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, 10:45லேருந்து 11:45, 1:30லேருந்து 2:30, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், எனவே கவனத்தோடு இருப்பது நல்லது. கோபம் வேண்டாம். இன்று மாசி மகம். இந்த நாளில் இறை வழிபாடு செய்வது பல நன்மைகளையும் கர்ம வினைகளையும் தீர்த்தருளும், போக்கியருளும், நன்மைகளை தந்தருளும். இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 13ஆம் தேதி 2025 குரோதி வருடம் மாசி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூரம் அதிகாலை 6:19 வரை, அடுத்து உத்திரம். திதி வளர்பிறை சதுர்த்தசி பகல் 10:36 வரை, அடுத்து பௌர்ணமி. கரணம் மனசை பகல் 10:36 வரை, அடுத்து பத்திரை. யோகம் திருதி மதியம் 1:02 வரை, பிறகு சூலம். ராகு காலம் 1:30லேருந்து 3, யமகண்டம் 6லேருந்து 7:30, குளிகை 9லேருந்து 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கவனத்தோடு செயல்படுங்கள். இன்று பௌர்ணமி, மாசி பௌர்ணமி இன்னும் விசேஷமானது. இறை வழிபாட்டுக்கு உகந்தது. கிரிவலம் செல்ல உகந்தது.
இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி 2025, குரோதி வருடம் மாசி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் உத்திரம் நாள் முழுவதும். திதி பௌர்ணமி மதியம் 12:24 வரை, அடுத்து தேய்பிறை பிரதமை. கரணம் பவம் மதியம் 12:24 வரை, அடுத்து பாலவம். யோகம் சூலம் மதியம் 1:23 வரை, அடுத்து கஷ்டம். ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை 7:30லேருந்து 9, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, 5லேருந்து 6, இரவு 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் பகல் 12:56 வரை மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனமாக இருங்கள், நிதானத்தோடு இருங்கள், கோபத்தை காட்டாதீர்கள், வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இன்று பௌர்ணமி விரதம். இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி 2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திரம் காலை 8:54 வரை, பிறகு அஸ்தம். திதி தேய்பிறை பிரதமை மதியம் 2:33 வரை, அடுத்து துதியை. கரணம் கௌளவம் மதியம் 2:33 வரை, அடுத்து சைபர். யோகம் கண்டம் மதியம் 1:05 வரை, அடுத்து விருத்தி. ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை 6லேருந்து 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, 4:30லேருந்து 5:30, 9:30லேருந்து 10:30. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. இன்று பங்குனி மாத பிறப்பு. இந்த பங்குனி மாத பிறப்பில் முன்னோர்களை ஆராதனை செய்வதும் முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்குவதும் நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும், நம் கர்ம வினையை தீர்க்கும். இன்றைய பஞ்சாங்கத்தை கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம்.